Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடும் வகையில் நாற்பது தொகுதிகள் வரை பெற தமிழக பாஜக திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடும் வகையில் நாற்பது தொகுதிகள் வரை பெற தமிழக பாஜக திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை பாஜகவின் திட்டம் என்ன?
அதாவது சட்டப்பேரவை தேர்தலுக்கு தற்பொழுது அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தயாராகி வருகிறது. அனைத்து மண்டலங்களிலும் போட்டியிடக்கூடிய வகையில் வந்து பார்த்தோமெனால் பாஜக திட்டமிடுகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த முறை கோவை தெற்கு, மொடக்குறிச்சி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட நான்கு தொகுதிகளில் மட்டுமே வந்து வெற்றி பெற்றிருந்தது. இதிலுமே கூட தென் மாவட்டத்திலும் அதே போன்று கொங்கு மண்டலத்திலும் மட்டுமே வெற்றி பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது இந்த மண் இந்த முறை பார்த்தோமேனால் கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்லாது டெல்டா, அதே போன்று மத்திய மண்டலம், சென்னை உள்ளிட்ட அனைத்து மண்டலங்களிலுமே போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என தீவிரமான ஒரு திட்டத்தை தற்பொழுது பாஜக முன்னெடுத்து வருகிறது. நாற்பது தொகுதிகள் வரை வெற்றி பெற தமிழக பாஜக திட்டமிட்டிருக்கிறது. இது குறித்து கட்டு கட்சி பார்த்தோமேனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டது. அப்போது மத்தியில் பாஜக ஆட்சி, தமிழகத்தில் அதிமுக ஆளுங்கட்சிகளாக இருந்ததால் இரட்டை இலக்க வெற்றியை பாஜக மேலிடம் எதிர்பார்த்தது. ஆனால் நான்கு தொகுதிகளில் மட்டுமே பாஜக வெற்றி பெற்றிருந்தது. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் சேர்ந்து போட்டியிட்டன. ஒரு தொகுதியில் கூட வெற்றி கிடைக்கவில்லை. என்றாலும் பாஜகவின் ஓட்டு சதவீதம் பார்த்தோம்னால் மூன்று சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதமாக உயர்ந்தது. தற்பொழுது அனைத்து தொகுதிகளிலும் பாஜகவுக்கு நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளனர். எனவே வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிட பாஜக விரும்புகிறது. மாவட்டத்திற்கு ஒன்று வீதம் மாநிலங்கள் முழுவதும் பரவலாக நாற்பது தொகுதிகளிலும் களம் இறங்க வேண்டும் என கருதுகிறது. ஆனால் நாற்பது தொகுதிகளை அதிமுக ஒதுக்குமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நாற்பது தொகுதிகளை பெற்று நாற்பது தொகுதிகளிலுமே வெற்றி பெறுவதற்கு தற்பொழுது பாஜக திட்டமிட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு பத்து தொகுதிகளாவது வெற்றி பெற்று அவர் சட்டப்பேரவையில் செல்ல வேண்டும் என்றும் தற்பொழுது பாஜக வந்து திட்டமிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிறிய கட்சிகள் பாஜக சின்னத்தில் போட்டியிட விரும்பினால் அதிமுகவிடமிருந்து கூடுதலாக பத்து தொகுதிகளை பெற்று அவற்றுக்கு ஒதுக்கவும் வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. அதனால் ஐம்பது தொகுதிகளை அடையாளம் காணக்கூடிய பணியை தற்பொழுது பாஜக முடுக்கிவிட்டிருக்கிறது. அதற்கான பணிகளை தற்பொழுது பாஜகவின் மாவட்ட தலைவர்களும் அதே போன்று மாநில நிர்வாகிகளும் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பு விரைவில் அவர் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என்றும் தொண்டர்களை உற்சா உற்சாகப்படுத்துவார் என்றும் தெரிய வந்திருக்கிறது. அதற்கான பணிகள் இன்னும் ஒரு சில தினங்களில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாற்பது தொகுதிகள் என்பது பாஜகவின் இலக்கு. அதில் எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறுகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம்.